மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
நிறைய நடந்துகிட்டே இருக்கு. எதை எடுத்து பேசுறது எதை விடுறதுன்னே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு கட்சியிலயுமே நடந்துகிட்டு இருக்கு. சோ அதுல வந்து ஏற்கனவே வந்து பாமகல அன்புமணிக்கும் ராமதாஸ்க்கும் நிறைய மோதல்கள் நடந்துச்சு. அது எல்லாமே நம்ம கண்கூடா பார்த்தோம். அந்த விஷயம் இப்ப வரைக்கும் நீட்டிக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன விஷயம்?
ஆமா, பாமக ரெண்டா உடையுது அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பரபரப்பு சூழ்நிலையில தான் பாமகல நிலவின் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம் ம் ம்
கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வந்து என்ன பண்ணாங்கன்னா பொதுக்குழு வச்சாங்க. அந்த பொதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் பாமக நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் என்ன வார்த்தைகள் போறதுனால என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டாங்க.
ஆமா.
இதுல வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் பனையூர்ல வந்து ஒரு புதுசா அலுவலகத்தை வந்திருக்கேன், என்னை சந்திக்க வருவாங்க அங்க வாங்க அப்படின்னு. ஒருவேளை வந்து இப்ப ராமதாஸ் தனி ட்ராக்ல போறாரு, அன்புமணி ராமதாஸ் தனி ட்ராக்ல போறாரு, இப்படியெல்லாம் பேசப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து சமாதான குழு அப்படின்னு ஒண்ணு அமைச்சு என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தலாம், தைலாபுரத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தைலாபுர தோட்டத்துல வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த பேச்சுவார்த்தைகள், அமைதி பேச்சுவார்த்தைகள், சமாதான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது.
ம் ம்
நடந்து முடிஞ்சிட்ட பேர் என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஆஹ் ராமதாஸ் அவர்களை சமாதானப்படுத்திட்டோம், அன்புமணி ராமதாஸ் அவர்களை சமாதானப்படுத்திட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த விவகாரம் எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயா ராமதாஸ் அவர்களின் மகளோட பையன் பேரன் இருக்காருல்ல முகுந்தன், இவரை வந்து பாமக இளைஞரணி தலைவரா வந்து என்ன பண்ணாங்கன்னா பொதுக்குழு வந்து என்ன பண்ணாங்கன்னா ஆஹ் நியமிச்சாங்க.
ம் ம் ஆமா. ம்
இதற்கு கண்டனம் தெரிவிச்சுதான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த வார்த்தைகள் பொருள் வந்து முற்றுது.
ம்
ஆஹ் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் நீங்க அரசியல்ல கொண்டு வந்துடுறீங்க, ஆஹ் கட்சிக்கு வந்து நாலு மாசம் தான் ஆகுது, கட்சிக்காக எதுவுமே உழைக்கல, இவங்களுக்கு வந்து நீங்க என்ன பண்றீங்க, பதவி கொடுக்குறீங்க, அப்ப கட்சிக்காக உழைச்சவங்களை எங்க போறது?
ம்
அந்த மாதிரி கட்சியில வந்து என்ன பண்றோம்னா அரசியல் அது வாரிசுல உள்ள நுழைக்க கூடாது, கட்சியில பணியாற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த நோக்கத்துக்காகவே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசினாரு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஆனா இது பொது வெளியில வந்து பார்க்கும்போது அப்படியேதான் இருந்தது.
ம்
பரவாயில்லப்பா, கட்சிக்காக வந்து என்ன பண்றாரு, பொது நலமா பேசுறாரு, அரசியல் வாரிசுகளை உள்ள கொண்டு வரக்கூடாது, கட்சிக்காக உழைச்சவங்களுக்கு பதவி தரணும், பரவாயில்ல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன பண்ணா புது வகையான அரசியல் எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லார் தரப்புலயும் வரவேற்பு பெற்றது.
ஆமா.
ஆனா இதுல உண்மையிலேயே முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல முழுக்க முழுக்க வந்து என்னன்னா அவருடைய சுயநலத்துக்காக தான் பேசப்பட்டது.
ம்
ஒரு பக்கம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஜி கே மணி அவர் இருக்காருல்ல, அவருடைய நெருக்கமானவங்களை வந்து கட்சிக்குள்ள கொண்டு வந்து கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லியிருந்தாலும், இன்னொரு பக்கம் தன்னுடைய மருமகனுக்கு வந்து, அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருமகனுக்கு வந்து பவர் கம்மியாயிரும்.
ம் ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் அவர் மருமகனும் முகுந்தனும் வந்து என்னன்னா அண்ணன் தம்பிங்க. இந்த அண்ணன் தம்பிங்கன்ற பந்தத்துல வந்து தன்னுடைய மருமகனுக்கு வந்து பவர் அதிகமாயிருச்சு, கட்சியிலும் சரி சொத்துலயும் சரி குடும்பத்திலயும் சரி பவர் அதிகமாயிருச்சு.
ம்
இப்போ முகுந்தனை உள்ள கொண்டு வந்தோம்னா தன்னுடைய பவர் கம்மியாயிரும், தன்னுடைய மருமகனுக்கு பவர் கம்மியாயிரும். ஒரு வகையில வந்து மகளோட பிரஷர்னால தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டாலும், இன்னொரு பக்கம் இது பாஜக கலைச்சி ஆடுற ஒரு ஆட்டம், ஆளுபுடி ஆட்டம் அப்படின்ற மாதிரி கூட ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் அவருடைய வந்து பழைய வழக்குகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து மத்திய அரசு கிட்ட வந்து நிலுவையில இருக்கு.
ம்.
ஒருவேளை இவங்க வந்து என்னன்னா கூட்டணி, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் இப்ப இருபத்தி நாலு அந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல கூட்டணி வச்சிரு ஒரு நிர்பந்தத்தினாலதான் வச்சாங்களா கண்டி ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு வந்து இதுல முழுக்க முழுக்க விருப்பமே இல்லை.
ம்.
பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முழுக்க முழுக்க விருப்பம் இல்லை.
ம்.
ஒண்ணு திமுக கூட வைக்கணும், இல்ல அதிமுக கூட வைக்கணும். இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுலதான் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா இருந்தார். ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ரெண்டு கூட்டணியும் வேணாம், பாஜக கூட கூட்டணி வச்சிடலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னுடைய வழக்கு அவங்க கையில இருக்குது. ஒருவேளை கூட்டணிக்கு ஒத்து வரல அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேல இடி, சிபிஐ, ஐடி இது மேலெல்லாம் வந்து இவங்க வந்து ரைடு போயிட்டு அவரை கன்ஃபார்மா ஜெயில வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்.
அதனால ஒரு நிர்பந்தத்தினாலதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து கூட்டணி வச்சாங்க. ஆனா இதுல வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் முழுக்க முழுக்க விருப்பம் இல்லை. அதுக்காக கூட ஒரு சில சூசகமான வார்த்தைகள் கூட பொதுக்குழுல பேசுனதா கூட பேசப்பட்டது. என்னன்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய கூட்டணி தான் அமைக்கப்படும், அதை நான் தான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கூட ஐயா வந்து நான் பேசியிருந்தார்.
ம்.
ஸோ ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து மாநில கட்சிகள் கூட தான் வந்து கூட்டணி வைக்க மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அவர் வலுப்படுத்தினார் அப்படின்ற மாதிரி.
ம்.
இதுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒத்து வராம இல்ல பாஜக கூட கூட்டணியில தான் இருக்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய வழக்குகள் வந்து நிலுவையில இருக்கு.
ம். ம்.
அந்த ஒரு காரணத்துக்காக வந்து இல்ல இந்த கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி வந்து பாஜக கூட தான் அமையணும் அப்படின்ற மாதிரி கூட பேசப்பட்டது.
ம்.
ஸோ இதுல எல்லா விவகாரத்திலையும் நீங்க வச்சு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட உள் விவகாரத்துல இவங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லப்பட்டது. ஆனா இப்ப எல்லா பேச்சுவார்த்தையும் நடந்து முடிஞ்சது, சமாதான பேச்சுவார்த்தையா நடந்தது, இந்த பிரச்சனை இதோட ஸ்மூத்தா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் நினைச்சிருந்தாங்க.
ம். ம்.
ஆனா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, பொதுக்குழுல நான் ஒரு முடிவை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டேன், முகுந்தன் தான் இளைஞரணி தலைவர், அவர் அது அதுல எந்தவித மாற்றமும் இல்லை.
ம். ம்.
இந்த மாதிரி செய்திகள் வரும்போது ஐயா ஐயா ராமதாஸ் அவர்களை எதிர்த்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணா மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி என்ன பண்றாரு, தனியா வந்து ஆலோசனையில ஈடுபடுறாரு.
ம். ம்.
இப்படி ஒரு பேச்சுவார்த்தைகள் வந்து பனையூர்ல ரெண்டாவது நாளாக பனையூர்ல தன்னுடைய அலுவலகத்துல மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு தனித்தனி ஆலோசனை நடத்ததாக ஒரு பேச்சுகள் அடிபடுறது.
ம்.
இதுல முழு விவகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் ஆயிடுச்சு, நிறைய கட்சி தலைவர்களா வந்துட்டாங்க.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆக்டர் விஜய் தமிழக வெற்றி கழகம்னு ஸ்டார்ட் பண்ணி இளைஞர் மத்தியில் ஒரு மாபெரும் எழுச்சியை ஏற்படுத்தி இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு மாயை போயிட்டு இருக்கு.
ம். ம்.
ஸோ இளைஞர்களுக்கு வந்து வழி விடணும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுகள் போயின்னு இருக்கும்போது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து கட்சியை வலுப்படுத்தவோ இல்ல கட்சியை வந்து வளர்ச்சிக்குள்ளாக்கவோ இல்ல இளைஞர்களை ஈர்க்கிறதுக்கான அந்த ஒரு யுக்தி இல்லை அப்படின்ற மாதிரி ஐயா ராமதாஸ் அவர்கள் நம்புவதாகவும், முகுந்தனை உள்ள கொண்டு வந்தா அவரு கொஞ்சம் டெக்னிக்கல் வைஸா வந்து கொஞ்சம் கட்சியை மேம்படுத்தும் வலுப்படுத்தும், இளைஞர்கள் மத்தியில கொஞ்சம் ஈர்க்கவும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஐயா ராமதாஸ் அவர்கள் நம்புறதுனால முகுந்தனை கட்சிக்குள்ள கொண்டு வர்றாரு.
ம்.
ஒருவேளை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, முகுந்தன் உள்ள வந்துட்டாருன்னா நம்மளுடைய பதவிக்கே ஆபத்தாயிடும், நம்ம டம்மி ஆயிருவோம் அப்படின்ற ஒரு அச்சத்தினால என்ன பண்றாரு, முகுந்தனை வரக்கூடாது, நம்ம தான் கட்சியில அடுத்தது பவரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் ஸ்கெட்ச் போட்டிருக்காராம். இந்த விவகாரம் எல்லாத்தையும் யோசித்து பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட பாமக உடையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஏன்னா இந்த கட்சி ஆரம்பிச்ச ஒரு பவர்ஃபுல் லீடரா இருக்கிற ஐயா ராமதாஸ் அவர்களை வந்து என்ன பண்றாங்கன்னா ஏத்துக்கிறாங்க. அவங்க கட்சியில என்ன பண்றாங்க, ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன பண்றாரு, இந்த கட்சி ஆரம்பிச்சதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்ல, கட்சியை வந்து இந்த அளவுக்கு டெவலப் அடைய வச்சதுக்கு எந்த வித மாற்றமும் இல்லை, அவருடைய தியாகங்கள் தான் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஆனாலும் இப்ப இருக்கும்போது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வழி விடணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் எதிர்பார்த்திருக்காங்க.
ம்.
ஏன் அப்படின்னா வட மாவட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா தவிர்க்க முடியாத ஒரு கட்சியா இருந்தது பாமக. ஆனா இப்ப என்ன பாத்தீங்கன்னா பாஜக கூட கூட்டணி வச்சதுனால நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து டெபாசிட் இழந்திருக்காங்க. அந்த போட்டியிட்ட எல்லா தொகுதியிலும் டெபாசிட் இழந்திருக்காங்க. கணிசமா வந்து பாத்தீங்கன்னா தருமபுரி தொகுதியில வந்து சௌமியா அன்புமணி போட்டியிட்டாங்கல்ல, அந்த தொகுதியில தான் அவங்க ரெண்டாவது இடத்தை தான் வந்திருக்காங்க.
ஆமா. ம். ம்.
ஆஹ் புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் வாங்கின ஓட்டை கூட பாமகல வாங்க முடியல அப்படின்ற ஒரு நிலைமை தான் போயிட்டு இருக்கு.
ம்.
கண்டி பாமகக்கு இப்போ வந்து மூன்றாவது இடம் நான்காவது இடம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு நிலைமை போயிட்டு இருக்கு. ஸோ இது இப்படியே போயிருந்ததுன்னா கட்சியை காணாம போயிரும் அப்படின்ற மாதிரி கூட பேசிக்கிறாங்க. அதனால அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்றாருன்னா தனியா மாவட்ட செயலர்களை சந்திச்சு ஒருவேளை பாமக உடையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு, இது எல்லாத்துக்குமே பின்புலமா பாஜக தான் செயல்படுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை என்ன பண்றாங்க பாமக நிர்வாகிகளை வந்து என்ன பண்றாங்க முன்வைக்கிறாங்க.
ம்.
ஆனா இப்போ வந்து வன்னியர்கள் மத்தியில வந்து திமுகவுக்கு கொஞ்சம் வந்து அதிகமா ஒரு பவர்ஃபுல் அந்த வாக்குகள்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பாமகவை வந்து எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைய வைத்தாங்களோ வன்னியர் சமூகம், அதே அளவுக்கு இவங்க ரெண்டு பேர் சண்டையினால் என்ன பண்ணாங்கன்னா பாமக வந்து கொஞ்சம் வளர்ச்சி வளர்ச்சி வீழ்ச்சியில வந்து போயின்னு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும்.
ம்.
இப்போ குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திமுகவில கூட்டணி வைக்கணும் அப்படின்னு முழுசா ஆசைப்படுறது ஐயா ராமதாஸ் அவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம். ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது கை கொடுக்குமா எப்படி அப்படின்னா, ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணி பாஜக கூட தான் தொடரும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாலும், ஐயா அன்புமணி ராம் ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இல்ல கூட்டணி வந்து மாற்றப்படும், இதுல நான் எடுக்கிற முடிவு தான், முகுந்தன் தான் அடுத்த இளைஞரணி தலைவர், நான் எடுத்தது எடுத்துதான் அப்படின்ற மாதிரி திரும்பவும் ஒரு போர்கள் வந்து என்ன பண்ணுன்னா முற்றி மோது வருது.
ம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் பாமக இன்னும் என்னென்ன பூகம்பங்கள் வெடிக்குது அப்படின்றது.
கண்டிப்பா பாமகல வந்து இப்ப விரிசல் ஏற்பட போதா, அது உடையுமா ரெண்டா, இது வந்து குடும்ப அரசியலா குடும்ப வாரிசு அரசியலா வந்து அடுத்து தலை தூக்குமா அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ திமுக சைடு போவாங்களா இல்ல பாஜக சைடு போவாங்களா, அப்பா ஜெயிப்பாங்களா பையன் ஜெயிப்பாங்களான்றதையும் பார்க்கலாம். சோ இந்த கட்சி விவகாரங்கள் ஒரு பக்கம் போக, அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை அது ஒரு பக்கம் அதிகமா வெடிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். குற்றவாளியை கைது செய்தாலும் கூட பல பக்கம் வந்து போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. சோ அந்த வகையில எதுக்குமே குரல் கொடுக்காத குஷ்பு திடீர்னு இதுக்கு வந்து அனுமதி இல்லாம ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அதுலயே ஒரு நாடக கலைஞரை கூப்பிட்டு ஏதோ கண்ணகி வேஷம் எல்லாம் போட்டு நடிக்க வச்சு அது ஒரு பிரச்சனைன்னு சொன்னாங்க. அது என்ன ஆச்சு?
ஆமா, பாஜக நடத்துறது வந்து முழுக்க முழுக்க நாடகம் அப்படின்றது வந்து இந்த விவகாரம் வந்து வெட்ட வெளிச்சமா காட்டுது.
ம். ம்.
இது ஒரு விதத்துல வந்து குஷ்புக்கா வந்து பாராட்டணும். என்ன அப்படி பாராட்டணும்னா, அவங்களுக்கு வந்து வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம். ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்னை யாரும் வந்து பாஜக வந்து கூப்பிடுறது இல்ல, என்னை பேட்டி கொடுக்க சொல்றது இல்ல, என்னை விழாக்கள் கொடுக்கறது இல்ல, மேடைகள்ல கூப்பிடுறது இல்ல, இந்த மாதிரி வந்து ஒரு ஆடியோ வந்து வைரலாகி பரவலா வந்து என்ன பண்ணுதுன்னா பேசப்பட்டது.
ம். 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 ஆமா.
ஸோ அதுக்கு வந்து ஒரு அங்கீகாரமா வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த மதுரையில மகளிர் அணி சார்பா நடந்த பொதுக்கூட்டத்துல அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல இவங்க தலைமை தாங்கி நடத்திருக்காங்க.
ம்.
ஸோ தலைமை பாஜக தலைமை வந்து குஷ்பு அவர்கள் பேச்சுக்கு வந்து அடிபணிஞ்சிது, குஷ்பு ஜெயிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னா அவங்களுக்கு ஒரு பாராட்டுகள் தெரிவிக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனாலும் பாஜகல முழுக்க முழுக்க இது நாடகமாவே இருக்குது அப்படின்றதுக்கு இந்த விவகாரம் ஒன்று சிறந்த உதாரணமா இருக்கும்.
ம். ம்.
அதுல எந்தவித மாற்று கருத்தை இல்லை.
ம்.
அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் வந்து என்ன பண்ணாங்கன்னா கண்டனங்கள் ஆர்ப்பாட்டங்கள் ஏற்படுத்துறாங்க. ஓகே, அது வரவேற்கத்தக்கது, யாருமே மாற்று கருத்து சொல்ல முடியாது.
ம்.
ஆனாலும் இதை அரசியலாக்க கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றமே என்ன பண்ணிருக்கு, தெள்ள தெளிவா சொல்லியிருக்கு.
ஆமா.
பாமக வந்து கண்டிச்சு அதை நான் போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லும் போது கூட உயர்நீதிமன்றம் என்ன சொல்லி நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க மாணவிக்கு சப்போர்ட்டா இருங்க, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனா இந்த விவகாரத்தை அரசியலாக்குறத ஒருபோதும் என்ன பண்ண முடியாது, அனுமதிக்க முடியாது.
ம்.
அதனால வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ண முடியாது, இந்த மாதிரி போராட்டங்கள் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. ஆனா அது மீறி அவங்க போராட்டம் நடந்தாங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ பாஜகவுக்கும் அதேதான், அனுமதி இல்லாம நீங்க ஒரு போராட்டத்தை நடத்துறீங்க, அது எப்படி நம்ம வந்து அனுமதிக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால என்ன பண்ணிருக்காங்க, கைது பண்ணிருக்காங்க. போராட்டம் நடத்துங்களா கைது பண்ணிருக்காங்க.
ம்.
இந்த போராட்டம் நடத்துனதுலயே ஒரு டிராமா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குஷ்பாக்கா பேசும்போது இது பிரியாணிக்காக கூட்ட கூடணும்ல, நீங்க வந்து கூட்டிட்டு வர கூட்டம் எல்லாம் இல்ல, திமுக காரங்களாம் கூட்டு வருவாங்க, அந்த மாதிரி கூட்டங்கள்லாம் இல்லை.
ம். ம்.
இது வந்து உணர்வுபூர்வமா வந்த கூட்டம், எல்லாருமே வந்து பெண்களுக்கு வந்து அநீதி நடக்குது அதை தட்டி கேட்கறதுக்காக சேர்ந்த கூட்டம் அப்படின்னு இஷ்டத்துக்கு அவங்க வந்து சினிமால டைலாக் விடுவாங்கல்ல, அந்த மாதிரி டைலாக் எல்லாம் விட்டுருக்காங்க.
ம். ம். ம்.
கடைசியில பாத்தீங்கன்னா இந்த போராட்டங்கள் நடத்துனவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க, கைது பண்ணியிருக்காங்க. இந்த கைது பண்ணும்போது ஒரு பெண்மணி மட்டும் என்ன, ஐயா என்னை விட்டுருங்க, எங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை.
ம்.
நிறைய பேர் இந்த ஒரு சில தாய்மார்கள் கூட என்ன பண்ணாங்க, கதறி இருக்காங்க, எங்களை விட்டுருங்க, இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு.
ம். ஆமா. ம். ம்.
என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருநெல்வேலியில இருந்து ஒரு நாடக கலைஞர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த கண்ணகி வேஷம் போட்டு என்ன பண்ணா நடிச்சிருக்காங்க.
ம்.
அந்த ஆர்ப்பாட்டத்துல, அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல நடிச்சிருக்காங்க.
ம்.
சரி, இவங்க நடிச்சாங்க, ஓகே. இவங்களை கைது பண்ணும்போது என்னை வந்து நாடகம் மட்டும் தான் நடத்த சொன்னாங்க, என்ன எதுக்கு கைது பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அழுது புலம்பி இருக்காங்க.
ம். ம்.
என்னதான் நீங்க நாடகம் பண்ண வந்தாலும் இது அனுமதி வாங்கியிருக்கா, இந்த கூட்டத்துக்கு அனுமதி வாங்கியிருக்கா, இதனால நம்மளுக்கு பின்விளைவு வருமா, இதனால நம்மளுக்கு எஃபெக்ட் வருமா அப்படின்னு யோசிச்சு என்ன பண்ணணும், நடிக்க வந்திருக்கணும்.
ஆமா.
அதை விட்டுட்டு கூப்பிடுறாங்களே, பாஜக காரங்க கூப்பிடுறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு உள்நோக்கம் இருக்கும். பாஜக காரங்க இந்த விவகாரத்தை வச்சு எப்படி அரசியல் செய்யணும், பா திமுகவை எப்படி வந்து க குற்றம் சாட்டணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்களே கண்டி, உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இவங்க வந்து நீதி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா இவங்க, ஏன்னா நீதி வாங்கி கொடுத்தாச்சு.
ம்.
ஏன்னா அந்த சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள என்ன பண்ணிச்சு, குற்றவாளியை பிடிச்சாச்சு, எல்லாமே என்ன பண்ணிருக்காங்க, விரைவா நடந்திருக்கு.
ஆமா.
இதுல எதுவுமே ஒரு பிசிறு தட்டி இருந்தா போராடி நீதி வாங்கி கொடுக்கறதுல நியாயமா இருக்கு.
ம். ம்.
எல்லாமே நீதியெல்லாம் இதுவாயிருச்சு.
ம்.
இதுக்கப்புறம் இவங்க எதுக்காக போராடணும்? முன் அந்த போராடி போராடி அந்த அந்த சம்பவத்தை வந்து என்ன பண்றாங்கன்னா எல்லாருமே வந்து மறக்கிறதுக்கு இல்லை, ஞாபகப்படுத்திட்டே இருக்காங்க.
ஆமா.
ஒரு அந்த பெண்ணுக்கு நடந்த வன்கொடுமைய, அந்த கொடூரமான செயலை என்ன பண்ணாங்க, எல்லாருக்கும் ஞாபகப்படுத்திட்டு இருக்காங்க.
ம்.
அது மென்மேலும் அந்த பெண்ணுக்கு வந்து என்ன பண்ணா மன அழுத்தத்தை தான் உண்டு பண்ணுமே கண்டி அதுக்கு ஒரு நிவாரணம் வராது அப்படின்றது அரசியல் கட்சி தெரியுமா தெரியாதா அப்படின்றது நம்மளுக்கு ஒரு சந்தேகமா இருக்கு.
ம்.
ஸோ இந்த விவகாரம் இப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்மணி வந்து என்ன பண்ணிருக்காங்க, கதறி இருக்காங்க, என்னை விட்டுடுங்க, நான் இந்த நடிக்க தான் வந்தேன், எனக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
உண்மையிலேயே குஷ்பாக்கா சொன்ன என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருமே வந்து உணர்வுபூர்வமா தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா நாடக நடிகத்துக்கு காசு கூட்டு கொண்டு வந்திருக்காங்க பாஜக காரங்க.
ஆமா.
இன்னொரு தாய்மார்கள் என்ன பண்ணாங்கன்னா, குஷ்பு வந்திருக்காங்க, அவங்கள பார்க்கணும், அவங்க வந்து நடிகை, அவங்கள பார்க்கவே இல்லை, அதனால பார்க்கணும், அதுக்காக வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி.
ம். பாக்குறதுக்காக வந்து. ம்.
சோ இந்த விவகாரம் எல்லாம் யோசிக்கும் போது பொதுமக்கள் சொல்ற காரியம் வேற, ஆனா பாஜக இருக்கிற செயற்குழு தலைவி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலேயே போராடுறதுக்காக வந்தாங்க, போராடுறதுக்காக யாருமே வரல, உங்களை பார்க்கறதுக்கு கூட்டம் கூட்டியிருக்காங்க, நீங்க காசு கொடுத்து கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்றத வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ம்.
சோ இந்த ஆர்ப்பாட்டம், இந்த கண்டன ஆர்ப்பாட்டமே வந்து ஒரு முழுக்க முழுக்க டிராமா அப்படின்ற சொல்லுது. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக ஆளும் மாநிலங்கள்லாம் பெண்களுக்கு நடந்த கொடுமைகளை இவங்க துரிதமா நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வானதி சீனிவாசன் அக்கா சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம்.
உண்மையிலேயே வந்து பாஜக வந்து ஆளும் மாநிலங்கள் வந்து பெண்களுக்கு வந்து கொடுமை நடந்துச்சுன்னா முன்னாடி அந்த குற்ற சம்பவங்களை தடுக்கிறதுக்கு குற்ற செயல் ஈடுபட்டவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா அவங்களாம் தெரியும், இந்த மல்யுத்த வீரர் தலைவராக இருந்தனால அவங்களுக்கெல்லாம் பயங்கரமா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. ஆமா. ம். ம்.
மணிப்பூர்ல நடந்த குற்ற செயல்களுக்கெல்லாம் இவங்க வந்து அந்த சிஎம் என்ன பண்ணிருக்காங்க, மாத்திருக்காங்க, டிஸ்மிஸ் பண்ணி வேற சிஎம் போட்டிருக்காங்க, ஆட்சியை வந்து என்ன பண்ணிருக்காங்க, டிஸ்மிஸ் பண்ணிருக்காங்க.
கலவரத்துக்கு. ஆமா. ம். ம்.
இது மாதிரி நிறைய செயல்கள் செஞ்சிருக்காங்க.
ம்.
அதாவது வானதி சீனிவாசனாக்காக வந்து உண்மையிலேயே வந்து ஆஹ் இப்ப நாக்குல நரம்பு இல்லைன்னா எல்லாமே பேசலாம் அப்படின்ற மாதிரி இவங்க வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க.
பேசலாம். ம்.
பாஜக ஆளும் மாநிலங்களை எவ்வளவு குற்ற செயல் நடந்திருக்கு, பாஜக காரங்களே ஈடுபட்டிருக்காங்க, பாஜக காரங்களும் பாஜக கூட்டணி சேர்ந்தவங்களும் நிறைய பேர் ஈடுபட்டிருக்காங்க.
ம்.
ஏன் எத்தனை ஆளுநர்கள் பேர் மேல வந்து ஆஹ் பாலியல் வன்கொடுமை வழக்கு வந்திருக்கு, அவங்களை எல்லாரையும் நீங்க கைது பண்ணிட்டீங்களா, அவங்க எல்லாருக்கும் நீங்க வந்து பதவி ராஜினாமா செய்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா?
ஆமா. ம். ம்.
எத்தனை சிஎம் வந்து நீங்க ராஜினாமா பண்ண வச்சிருக்கீங்க? எவ்வளவு விவகாரம் நடந்தது? கர்நாடகால பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் இருக்கிற குமாரசாமியோட அண்ணன் மகன் அவர் அவருடைய பேர் மேல எவ்வளவு வழக்குகள் வந்தது, அந்த வழக்குகள்லாம் வந்து நீங்க வந்து தீர்வு காமிச்சீங்களா, அரெஸ்ட் பண்ணீங்களா, அவங்களை எந்த அளவுக்கு நீங்க பொத்தி பொத்தி காப்பாத்துனீங்க, எந்த அளவுக்கு ஏன் நிறைய மத்திய அமைச்சர்கள் மேல வந்து பாலியல் வழக்கு வந்திருக்கு, நீங்க வந்து எந்த அளவுக்கு நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்ற லிஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம்.
ஸோ வானதி சீனிவாசன் அக்கா வந்து ஒரு விஷயத்த வந்து பொய்களை சொல்லலாம், பொய்களை அள்ளி தூவக்கூடாது அப்படின்றது.
ம்.
ஏன்னா பாஜக வந்து நாடகம் ஆடுறதும் பொய்களை சொல்றது வந்து தொடர்கதையா நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். ஸோ இந்த விவகாரத்துல வந்து முழுக்க முழுக்க நாடகம் ஆடி இருக்காங்க அப்படின்னு. இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது அண்ணா பல்கலைக்கழகம் நடந்த அந்த பெண்ணுக்கு நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அரசு துரிதமா செயல்பட்டு இருக்குன்றத ஒவ்வொரு முறையும் என்ன பண்றாங்க, சுட்டி காட்டிட்டு இருக்காங்க. ஆனா இது வேணும்னுக்கு அரசியல் செய்யணுன்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக என்ன பண்ணிருக்காங்க, ஆஹ் இது தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க.
பேசிட்டே இருக்கு.
இதுல இன்னொரு விவகாரம்னா என்ன, கைது பண்ணி ஆட்டு மந்தையில அடைச்சிட்டாங்க அப்படின்ற விவகாரத்தை கூட குஷ்பாக்கா சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
ஆனா உண்மையிலேயே வந்து ஆட்டு மந்தையில அடைக்கவே இல்லை.
ம். ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க கைது இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கல்ல, அது பக்கத்துல வந்து ஒரு மண்டபம் இருந்திருக்கு. அந்த மண்டபம் யாருதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டு மந்தை வச்சிருக்கிற ஓனர் மண்டபம் தான்.
ம். ம்.
அந்த மண்டபம் வந்து பாத்தீங்கன்னா பின்பக்க வாசல் வந்து ஆட்டு மந்தைகளை வந்து என்ன பண்ணுவாங்க, ஓட்டி போயிட்டு அடைப்பாங்க.
ம்.
ஆனா மண்டபத்துக்குள்ளெல்லாம் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஆட்டு மந்தையெல்லாம் அடைக்க மாட்டாங்க.
ம்.
சோ இவங்க வந்து எப்படி கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, என்ன வந்து ஆட்டு மந்தையில இருந்து என்ன அடைச்சிட்டாங்க. ஆட்டு மந்தையில வந்து எப்படிங்க அடைப்பாங்க? நீங்க முதல்ல போவீங்களா ஆட்டு மந்தையில?
ம்.
அந்த எவ்வளவு ஸ்மெல் அடிக்கும், ஆஹ் ஆடு கழிவு கழிவுகள் வருது, எவ்வளவு ஸ்மெல் இருக்கு, நீங்க இருப்பீங்களா முதல்ல ஆட்டு மந்தையில?
ம். ஆமா. ம்.
ஆடு ஓட்டின்னு போற இடத்துல அந்த ஏன்னா என்ட்ரன்ஸ்ல வழியா தான் போயிட்டு என்ன பண்ண ஆட்டு ஓட்டணும்.
ம்.
இவங்க தங்க வச்சு வந்து கல்யாண மண்டபத்துல, திருமண மண்டபத்துல என்ன பண்ணிருக்காங்க, வச்சிருக்காங்க.
ம். ம்.
திருமண மண்டபம் ஆட்டு மந்தை இருக்கிற இடத்துல திருமணம் யாருன்னா பண்ணுவாங்களா, சாப்பிடுவாங்களா? அதாவது இவங்க வந்து எதனா ஒரு குற்றம் சாட்டணும். இவங்களுடைய நாடகம், டிராமா, இந்த ஆர்ப்பாட்டம்லாம் வெளியே வந்துருச்சு, இதுக்கு வந்து தப்பிக்கணும்ல, அதுக்காக என்ன பண்ணாங்க, எங்களை ஆட்டு மந்தையில வந்து அடைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, வாய்க்கு வந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
சொல்லணும்.
உண்மையிலேயே வந்து தமிழ்நாடு அரசு அது மாதிரிலாம் செய்யாது. உண்மை நீங்க என்ன பண்ணணும், உண்மையா மக்களுக்கு போறாங்கன்னா முதல்ல நீங்க உண்மையா இருக்கணும். நீங்க உண்மையாவே இல்லை, எல்லாத்துக்கும் இல்லாத ஒரு பொய், அந்த போற வழியில எதனா ஒண்ணு பேசிட்டு போறது, எதனா ஒண்ணு அடிச்சுட்டு போறது, இந்த மாதிரி விவகாரத்துலதான் பாஜக ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இந்த விவகாரத்தை குறித்து யாரும் அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்ற நீதிபதியை தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. ஆனா மேல் மேலும் இந்த விவகாரத்தை கையில் எடுத்து தொடர்ந்து எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க, ஆஹ் அரசியல் செய்யறாங்க அப்படின்றதா ரொம்ப வே வேதனை அளிக்கிற விஷயமா இருக்கு.
சோ இவ்ளோ பேர் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, எதுக்குமே குரல் கொடுக்காத குஷ்பு இதுக்கு வந்து குரல் கொடுத்துட்டு அவங்க என்ன ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, ஆனா கனிமொழி எம்பி ஏன் இதுக்கு வாய் திறக்கல, அவங்க ஆட்சி அவங்க கட்சின்றதுனாலயா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. அதுக்குமே இவங்க ஒரு சரமாரி பதிலடி கொடுத்திருக்காங்களாம். சோ அது என்ன பதில்?
ஆமா, அந்த ஆர்ப்பாட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்திலே என்ன சொல்லுங்கன்னா, திமுக மகளிரணி எங்க போயிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்க.
ம். ம்.
திமுக மகளிரணி எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாவே இருக்காங்க. அது முதல்ல குஷ்பகா தெரிஞ்சுக்கிறாங்களே இல்லை, ஏன்னா அவங்களும் வந்து திமுக இருந்தவங்க தானே, அப்ப அவங்களுக்கு தெரியல திமுக மகளிரணி எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கு.
ம். ஆமா. ம். ம்.
பொள்ளாச்சி விவகாரத்துல வந்து பெண்களுக்கு அநீதி நடந்த போது மொத ஆளா நின்னவங்க வந்து திமுக மகளிர் அணி தான்.
ம். ஆமா.
அப்போ நின்னு அவங்க பண்ண போராட்டம், அவங்க பண்ண ஆர்ப்பாட்டம், அவங்க பண்ண கண்டனங்கள் தான் அந்த பொள்ளாச்சி விவகாரத்தையே வந்து வெளிக்கொண்டு வந்தது வந்து இந்த விவகாரம் தான்.
ம்.
சோ அதுவே முதல்ல குஷ்பகாக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்றது தெரியல.
ம்.
ஏன் நிறைய விஷயங்கள் மணிப்பூர்ல நடந்தது விஷயம், அப்புறம் குஜராத்ல ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு நடந்த விவகாரம், இந்த மாதிரி விவகாரத்துல எல்லாம் திமுக மகளிர் அணி எந்த அளவுக்கு செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றது குஷ்பகா ஒண்ணும் மறந்திருக்க மாட்டாங்க. இந்த அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல ஏன் அவங்க வந்து செயடல அப்படின்றதுக்கு கனிமொழி எம்பி வந்து என்ன பண்ணிருக்காங்க, தெள்ள தெளிவா பதில் சொல்லியிருக்காங்க. அது கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இதை அவங்க காதுக்கு அவங்க செவிகளுக்கு போய் சேர்ந்தா அதை ஏத்துப்பாங்களா ஏத்துக்க மாட்டாங்களான்றது குஷ்பகாக்கு தான் தெரியும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விவகாரத்துல இந்த பெண்ணுக்கு நடந்த அநீதியில அந்த கொடுமையில அரசு வந்து எதுவுமே செயல்படுத்தல, அந்த குற்றவாளியை கைது பண்ணல, அந்த குற்ற அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னா துணிஞ்சு போராடுறதுல வாய்ப்பு இருக்கு. இதுல எல்லாமே நடந்து முடிஞ்சிடுச்சே.
ம்.
இருபத்தி நான்கு மணி நேரத்துல குற்றவாளியை கண்டுபிடிச்சாச்சு, அவன் சம்பந்தப்பட்ட எல்லாமே இது பண்ணியாச்சு, அவங்க மேல வழக்கு தொடர்ந்தாச்சு, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டாச்சு, எல்லாமே. ஆமா ஆமா எல்லாமே விட்டாச்சு.
சிசிடிவி கூட ஒரு சிலது வெளியிட்டாச்சு.
இதுக்கப்புறம் அரசு என்னங்க பண்ணணும், இதுக்கப்புறம் கவர்மெண்ட் என்னங்க செய்யணும் அப்படின்ற மாதிரி சர மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
சோ இந்த விவகாரம் நடந்துட்ட பிறகு நாங்க எதுக்கு போராடணும்? அதாவது விவகாரம் வந்து இந்த விவகாரத்துல வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத போது நீங்க போராட்டங்கள் பண்ணி அதை வெளியே கொண்டு வர்றது வேற. ஏன்னா பொள்ளாச்சி விவகாரத்துல வந்து எதுவுமே நடக்கல. அந்த பெண்ணுடைய அண்ணன் வந்து ஓப்பன் அப் ஸ்டேஷனுக்கு கொடுத்தோம், அங்கேயும் எதுவுமே நடக்கல. நிறைய பேர்கிட்ட முறையிட்டும் அங்கேயும் நடக்கல. திமுக மகளிர் அணி போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த விவகாரம் வந்து பூதகாரமா வெடிக்குது.
ம்.
அதுலதான் ஆஹ் அதிமுக அந்த நிர்வாகிகள் எல்லாரும் கைது செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த விவகாரம் வந்து வீரியம் அடையுது.
ம்.
சோ எந்த ஒரு விவகாரத்திலயும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நீங்க போராட்டம் பண்றது நியாயம், நீதி கிடைக்கல அப்படின்றது நியாயம். இதுல எல்லாமே கிடைச்சிச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு போராடணும் அப்படின்ற மாதிரி கேட்டுங்க. அந்த சார் யாரு அப்படின்ற கேள்விகள் வந்து எழுப்பும்போது உண்மையிலேயே வந்து கனிமொழி அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிச்சயமா வந்து இந்த விவகாரத்துல வந்து யாரு யார் செஞ்சாலும், அதாவது நீங்க அரசு துறை அதிகாரிகளும் சரி, இல்ல நிர்வாகிகளும் இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நடவடிக்கை சட்டப்படி எடுக்கப்படும் சொல்லிட்டு முதல்வர் சொல்லிட்டாரு.
ம்.
சொல்லிட்ட பிறகு அதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுகளை வந்து மூக்க நுழைக்கிற மாதிரி போராட்டங்கள் பண்ணி ஆர்ப்பாட்டங்களை பண்ணி எதுக்கு நாங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த சார் யாருன்றது கூடி சீக்கிரத்துல வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ம்.
அது எஃப்ஐஆர் ஃபைல் லீக் ஆனதுல அதுக்கு வந்து என்ன பொறுப்பேற்றுக்க போறீங்க அப்படின்னு சொல்லும்போது இதுல வந்து முழுக்க முழுக்க வந்து பாஜக காரங்க தான். ஏன்னா அந்த சாஃப்ட்வேரே மத்திய அரசு கொண்டு வந்தது தான். மத்திய அரசு கொண்டு வந்த சாஃப்ட்வேர் வந்து எப்படிங்க மாநில அரசு தலையிட்டு லீக் பண்ண முடியும்?
ம்.
அதுவும் இல்லாம மாநில அரசு ஒரு விஷயத்தை வந்து லீக் பண்ணதுன்னா எப்படி முடியும்? அது அவங்க மாநில அரசுக்கு தானே பேக் மைனஸ் ஆகிறோம். அது எப்படி இதுல முழுக்க முழுக்க வந்து பின்னாடி வேலைகள் நிறைய இருக்கு.
ம்.
இதுல நாங்க சந்தேகப்படுறது வந்து பாஜகவை தான் சந்தேகப்படுறோம் அப்படின்ற மாதிரி கூட கனிமொழி எம்பி அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இந்த விவகாரத்துல வந்து எதனா ஒண்ணு பண்ணி திமுக மேல வந்து கரை கரைப்படுத்தணும், அவங்கள கேவலப்படுத்தணும், அவங்கள அசிங்கப்படுத்தணும், கெட்ட பேர் உண்டாக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு நோக்கத்துக்காக அவங்க இப்ப பாஜக பண்ணி பண்ணி அவங்க தான் அசிங்கப்பட்டு போறாங்க. மக்கள் மத்தியில திமுகக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்கு, ஒரு நல்ல செயல் இருக்கு அப்படின்றது பாஜகவால பொறுத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு அநீதி நடக்கும்போது அதை இருபத்தி நான்கு மணி நேரத்துல துரிதமா நடவடிக்கை எடுத்து அந்த பெண்ணை பாதுகாக்கிறது வந்து திராவிட மாடல் அரசு. இதுவே ஆஹ் பாஜக ஆளும் மாநிலங்கள ஒரு பெண்ணுக்கு கொடுமை நடந்துச்சுன்னா அந்த பெண்ணை எந்த அளவுக்கு நசுக்கி அதை வந்து மூடி மறைச்சி அதுக்கு ஆதரவா செயல்படுறாங்க பாஜக அப்படின்றது வந்து நாடே அறியும், மக்கள் அறிவாங்க.
ஆமா. ம்.
அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஏன்னா மக்களுக்கு எல்லாமே தெரியுதுன்னா எல்லாமே பார்த்துன்னு தான் இருக்காங்க.
ஆமா.
ஸோ இதனால வந்து இதை வந்து அரசியல் செய்யக்கூடாது அப்படின்றதுனா ஒரு நல்ல நோக்கத்துக்காகத்தான் நாங்க இதுல இருந்து எதுக்கு. ஏன்னா இதுல வந்து எல்லா விவகாரமும் நடந்து முடிஞ்சிச்சு.
ம்.
ஆஹ் கோர்ட்ல இருக்கு, சட்டப்படி நடவடிக்கை வந்து நீதிமன்றங்கள்ல இருக்கு, போலீசார் அவங்களுடைய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் நம்ம போராடி என்ன கிடைக்க போகுது, அவங்களே எல்லாமே செஞ்சுட்டாங்க, அதனால வந்து நாங்க போராடலை அப்படின்றது குஷ்பாக்காக்கு தெல்ல தெளிவா கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது குஷ்பாக்கா எப்படி ஏத்துப்பாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.
ஆமா, சோ கண்டிப்பா வந்து அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சோ எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் அவனுக்கு தண்டனை கிடைக்குதா இல்லையா, அதுல என்ன நடவடிக்கைகள் போய்கிட்டு இருக்குன்னு அதை கண்காணிக்கிறது தான் எங்களோட வேலை. சும்மா நாங்க போய் கண்மூடித்தனமா போராட்டம் பண்ண மாட்டோம் முடிஞ்ச கதைக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. சோ எந்த அளவுக்கு இந்த விஷயம் இன்னும் வந்து ரொம்ப சென்சிட்டிவா போக போகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். சோ தமிழக அரசு அந்த குற்றவாளி மேல என்ன நடவடிக்கைகள் இன்னும் அடுத்தடுத்து எடுக்க போறாங்கன்ற அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். சோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. சோ சினிமால நடக்கிற மாதிரி எல்லாமே வந்து இப்ப ரியாலிட்டிக்கா நடந்துட்டே இருக்கு. சோ பார்க்கலாம் எல்லாமே எந்த அளவுக்கு போகுது அப்படின்றது. இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.